பிரியமான உங்கள் அனைவருக்கும் பிரியமான என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்புறம் எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? உங்களுக்கு என்ன, பிப்ரவரி ஃபோர்டீன்த் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கிராஜுவேட் ஆகிருக்கிறீங்க. அழகாக சொல்லிக்கிறீங்க இப்போ, நான் வேலண்டைன்ஸில் பட்டம் வாங்கினவனாக்கு அப்படின்றீங்க இல்லையா? சோன் சோன் கிட்ட. Very good. இப்போ உங்களுக்கான என்னுடைய முதல் கேள்வி, நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா? நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா? தப்பான கேள்வி இல்லை இல்லையா இது? காதலி ஒரு ஒருத்தியின் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் மா மலையும் ஓர் கடுகாம், அப்படியா? காதலித்து பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் இல்லையா the energy it gives. அப்படி ஒரு பொறுமை வரும் பாருங்க. நேத்து வர விட்டு கொடுக்காத விஷயத்தையெல்லாம் இன்னைக்கு விட்டு கொடுப்பாங்க. தியாகம், அவளுக்காக நான் செஞ்சா என்ன, அவனுக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் what more it gives, விடாமுயற்சி, இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற தெளிவு, இதை எப்படியாவது நான் அடைவேன் அப்படிங்கிற அந்த உறுதி. அதுக்கு முந்தின நிமிஷம் வரைக்கும் நிமிர்ந்து பேசாதவங்க முன்னால நிமிர்ந்து நின்று பேசக்கூடிய தன்னம்பிக்கை. இது எல்லாம் எது தருது? இதெல்லாம் எது தருது? காதல். இந்த காதல் நீங்க யாரையோ காதலிக்கணும் அப்படின்னு இல்லாம, உங்களை யாரோ காதலிக்கணும் அப்படின்னு இல்லாம, உங்களை நீங்கள் காதலித்திருக்கிறீர்களா? உங்களை நீங்கள் என்றாவது நான் யார் அப்படின்னு அலசி பார்த்திருக்கிறீங்களா? என்னுடைய தேவை என்ன, என்னுடைய தேடல் என்ன என்ற சுய அலசல் எப்போதாவது இருந்திருக்கிறதா? நான் எதை நோக்கி செல்கிறேன், நான் எதை ஃபாலோ பண்ண போகிறேன், எதற்கு பின்னால் என்னுடைய பயணம் தொடரப்போகிறது என்று எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா? சிந்தித்திருக்கிறீர்கள். அதனால தான் இங்கே இருக்கிறீங்க. ஃபேஸ்புக்கோட ஜூக்கர்பர்க் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சாரு. படிச்சாருன்னு நான் சொன்னேன், முடிச்சாருன்னு நான் சொல்லலை. படிச்சுட்டு அதே யூனிவர்சிட்டிக்கு அவர் பேசுறதுக்காக போறாரு. அவர் இன்னைக்கு வளர்ந்து பெரிய ஆளா இருக்கும்போது அவரை பேச கூப்பிட்டுருக்குறாங்க, பேச போறாரு. பேசும்போது அவர் சொல்றாரு, நான் இந்த காலேஜில் இந்த யூனிவர்சிட்டியில் சரியாக பேசி முடித்து விட்டால் இந்த யூனிவர்சிட்டியில் நான் முடித்த முதல் விஷயம் இதுதான் அப்படிங்கிறார்.
அவர் டிகிரியை முடிக்கல. நான் இப்போது இப்போது பேசிக் கொண்டிருக்கிற இந்த பேச்சை நான் சரியான முறையில் முடித்தால் இந்த யூனிவர்சிட்டியில் நான் முடித்த முதல் விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? இன்னைக்கு உலகையே சுண்டு வரல எல்லாரையும் இணைத்து இருக்கிற அந்த ஜூக்கர்பர்க் சொல்றாரு. அவர் பன்னெண்டாவது ஃபெயில்னா நீங்க யாரு? நீங்க இன்னைக்கு யூனிவர்சிட்டியில முடிச்சு பட்டம் வாங்குறதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. The power, த விடாமுயற்சி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. Who you are. Yes, you are more than what you are. You are capable of doing more than what you are. அந்த பர்சனாலேயே இன்னைக்கு உலகத்தையே இணைக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களால இன்னும் the further step more you can go. ஆனா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுது தெரியுமா? இன்னைக்கு நீங்க படிச்சுட்டு இருக்கிற எல்லாரும் நம்ம படிச்சுட்டு இருக்கிற இந்த படிப்பு ஐக்யூ இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இந்த படிப்பு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஒரு லீடருக்கு தேவை அப்படிங்குது. என்ன இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எவ்வளவோ அதை விட நாலு மடங்கு அதிகமா E Q, emotional quotient, emotional intelligence தேவை அப்படிங்குது. அப்பதான் அவன் ஜெயிப்பான், அவன் தான் வெற்றி அடைவான் அப்படிங்குது. அந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, த ஹேண்ட்லிங் த இமோஷன்ஸ், உங்களுடைய உணர்ச்சிகளை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியணும். படித்து படிச்சுட்டேன் அப்படிங்கிறத விட அந்த படிப்பு வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்க இந்த கேம்பஸை விட்டு வெளியில போய் இதே மாதிரி பல பட்டங்கள் வாங்கணும்னு சொல்லி சொன்னால் உங்ககிட்ட வர வேண்டியது இமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இந்த இக்யூ. இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும்போது நம்முடைய உணர்வுகளை நம்மளே புரிஞ்சிக்கிற முடியும். நான் என்ன செய்துட்டு இருக்கிறேன், ஏதாவது விடணும் அப்படின்னா இதை விடணும் அப்படின்னு நினைக்காம நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நான் என்ன செய்யறேன் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசித்தாலே அதை விடுறதுக்கான உங்களுக்கான அந்த எண்ணங்கள் அது செயல்படுத்தக்கூடிய வகையில வந்துரும். அந்த மாணவன் ஒரு சின்ன வயசுல என்ன பண்றான், டென்னிஸ்ல அவன் பெரிய ஆசைப்படுறான், பெருசா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். அவன் அவங்க வீட்லயுமே என்ன செய்யறாங்க, அவனை சரி அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவனை நம்ம விளையாட விடலாம்னு சொல்லி அவனுக்கு நல்ல கோச் எல்லாமே சேர்த்து அவன் நல்லா பழகி கொடுக்குறாங்க. ஆனா ஒவ்வொரு முறை அவன் வெற்றி ஆசையோட பண்ணும் போதுமே எதிர்த்த மாதிரி உள்ள அந்த பிளேயர் ஏதாவது தவறு செய்தாலோ இல்ல ஆடியன்ஸோட சத்தம் ஏதாவது கேட்டாலோ இவனுக்கு பெருங்கொண்ட கோபம் வந்துடும். ஒரு சிறு தவறு அவனுக்கு ஏற்பட்டால் கூட அந்த பேட்டை எடுத்து இப்படி விட்டு வீசிட்டு அப்படின்ட்டு போயிடுவான். பெரிய செல்வந்தர் வீட்டு பையன் அவன். அங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன செய்யணும்னே தெரியல. அவன் விளையாடும் போதெல்லாம் இவங்க என்ன பதட்டமா இருப்பாங்கன்னா, இவன் சிறு தவறு கூட ஆயிடக்கூடாதே, இவன் தோல்வி அடைஞ்சிடக்கூடாதே, கடவுளே கடவுளே இவன் வெற்றி அடையணும்னு அவனை விட அதிகமா அவங்க பேரண்ட்ஸ் பதறிட்டு இருப்பாங்க.
அவனை ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளவு தேர்ந்த பையன், ஆனா அவனால வெற்றி அடையவே முடியவே இல்லை. கடவுளை, இவன் ஒரு வெற்றி அடைந்தால் இந்த கோபம் இல்லாம போயிருமே, இவனுக்கு இந்த நர்வஸ்னஸ் இல்லாம போயிருமே அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. கோச் மாத்தி கோச் மாத்தி அவங்க வேற வேற புது புதிய கோச்சா சேர்த்து வைக்கிறாங்க. நீங்கள்லாம் எத்தனை முறை நினைச்சிருப்பீங்க? உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய பேரண்ட்ஸ் நினைச்சிருப்பாங்க, இந்த ஒரு வெற்றி எனக்குள்ளே அடைஞ்சிருச்சுன்னா நான் கோபம் இல்லாம இருப்பேனே அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த இடத்த விட்டு போகும்போது நீங்க நினைச்சு நினைச்சு பார்ப்பீங்க, போன உடனே எனக்கான வேலை கிடைத்தால் நான் சரித்திரத்தை புரட்டுவேனே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அப்போ அந்த பையனை வந்து புதிதாக வேறு ஒரு கோச்சிட்ட சேர்த்து விடுறாங்க. அந்த கோச்சை அந்த பையனை கூப்பிட்டு முதல்ல அவனுக்கு தேவையான அந்த எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்காமல், அந்த கேமெல்லாம் சொல்லி கொடுக்காமல் கூப்பிட்டு அவனோட பேசுறார். நீ முதல்ல மாற்ற வேண்டியது உன்னுடைய ஆட்டிடியூடை. நீ வெற்றி அடைஞ்சா கோபத்தை விட்டுருவேன்னு நினைக்கிறா. நீ கோபத்தை விட்டால், உன்னுடைய உணர்வுகளை நீ கைவசப்படுத்தினால் உன்னுடைய எதிராளியை நீ கைவசப்படுத்தி விடுவாய் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். நிதானம் இருந்தாதான் அந்த பூமி அது அமைதியாக இருந்தால்தான் அதை நம்ம கட்டுமானம் கட்ட முடியும். உன்னிடம் நிதானம், உன்னிடம் அமைதி, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத உனக்குள் யோசித்து செய்யக்கூடிய அந்த நிதானம் இருந்தால்தான் உன்னால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அப்பதான் அவருக்கு புரியுது. அந்த நிதானத்தை அவர் கொய் கைகொள்ள ஆரம்பிச்ச உடனே வெற்றி அவருக்கு கிடைக்குது. முதல் வெற்றியை அவர் சுவைத்த அடுத்த நிமிடம் அவருக்கு ஒரு செய்தி வருது. அந்த கோச், அவரை நிதானப்படுத்தின அந்த கோச் இறந்து போயிட்டாரு ஒரு கார் ஆக்சிடென்ட்லங்கிற செய்தி கிடைக்குது. அவனுக்குள் மறுபடியும் கோவம் வருது. என்ன உலகம் இது, என்ன கடவுள், இப்பதானே நான் வெளியில வர்றேன், அதுக்குள்ள இப்படி ஒரு செய்தி வந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இடிஞ்சு உளுந்து திருப்பி கோவப்பட்டு அந்த பேட்டை வீசும்போதுதான் அவனுக்கு ஞாபகம் வருது, என்னுடைய வாழ்க்கை இப்ப எந்த பக்கம் நான் தேர்ந்தெடுக்க போறேன், திருப்பி மீண்டும் நான் இதே மாதிரி பிச்சில் நின்று இதே மாதிரியே பேட்டை விட்டு வீசக்கூடிய ஒரு கோபக்காரனாக என்னுடைய வாழ்க்கை முடிய போகுதா, அல்லது நிதானமாக இருந்தால் நீ வெற்றி அடைவான்னு எனக்கு சொல்லி தந்துட்டு போனார, அவர் திருப்பி சொல்லி தர்றதுக்கு இன்று இல்லை, நான் தவறு செய்தால் கூட திருத்துறதுக்கு ஆள் இல்லை, நானே திருத்தி கொண்டால் நான் உண்டு, இந்த தருணத்தில் நான் திருத்த போகிறேனா, அவர் என்னுடன் இல்லை என்றாலும் அவர் இனிமேல் இந்த உலகத்தில் வாழ என்னுடைய பேரை கொண்டு நான் அடையக்கூடிய வெற்றியை கொண்டு அவர் வாழக்கூடிய வகையில் நான் செய்ய போகிறேன். நான் ஒரு நிமிடம் யோசிச்சு பார்க்கிறான். எஸ், அவர் என்னை வைத்து வாழணும், என்னை வாழ வைத்தாருங்கிற பேரோட அவர் வாழணுங்கிற முடிவை அந்த நிமிஷம் எடுக்கிறான். தன்னை நிதானப்படுத்துறான், தனக்குள்ளே தெரிந்து அவன் நிதானப்படுறான். அது மாதிரி இந்த காலேஜை விட்டு நீங்க இன்னைக்கு போறீங்க, இந்த காலேஜின் பேரை நிலைநாட்டக்கூடிய வகையில உங்களுடைய செயல்கள் இருக்க போகுதா? என்னுடைய மாணவன் இவன் அப்படின்னு சொல்லி உங்களை இதே மேடையில கூப்பிட்டு வைத்து இந்த காலேஜ் பேசக்கூடிய வகையில் நீங்கள் பட்டங்களும் பதக்கங்களும் வாங்க போகிறீர்களா? நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். வசலாம்.